முருகா சரணம். முருகா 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 முருகா. நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தொருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலனி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானி சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லா மர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ என்னை ஆண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கை மாதோடு மக்களெனும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டு எழுசூர் உர மூங்கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் ஜெகமாயையுள் நின்று தயங்குவதேன். தினியான மனோசிலை மீதுனதால் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயின வழிபதம் பணியும் தனியாதி மோகதயாபரணி. கெடுவாய் மனநே கதி கேள் கரவாது இடுவாய் வடிவேலிறை தாழ் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதி கேளகமாமெனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா. குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டு ஊசல் படும் பரிசென்றொழிவே தட்டோடர வேர் சயிலத் தெரியும் நிஷ்டூர நிராகுல நிர்பயனே.
கார் மாமிசை காலன் வரில் கலபத்து ஏர் மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார் மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகாயென என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவ நாலுகவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மாயிரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவா என் குண பஞ்சரணி. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழலத்தகுமோ. வீரா முதுசூர் படவேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியா மரியா உணரா மறவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகானகாபயா அமராபதி காவல சூரபயங்கரணி. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போக்கியவா அடி அந்தமிலா அயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதாரண விக்ரமவேள் இமையோர் புரி தாரகநாக புரந்தரனே.
கொருதா மறவா நெறி காண எனக்கு இரு தாழ்வனஜம் தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே காளை குமரேசன் என கருதி தாளை பணிய தவமேதியவா பாளை குழல் வழிபதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரமவேல் மகிவா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ சூர்வேரோடு குன்று தொலைத்து நெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியே நலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலே அருளை பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே. வேதாகம ஞான வினோதமனதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே ஆனாமுதே அயில் வேலரசி ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லே எனும் மாயையில் இட்டனே பொல்லே நறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கு இசைவிப்பதுவே.
பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயின என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறி தலையுடு அலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரி வெடற்குல பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தா குல இல்லோடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட பெறுவேன் மந்தாகினி தந்தவரோதயனே. கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தைய தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே. கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடா வினையின் கதி காண மலர்கழல் என்றருள்வாய் மதிவாழ்நுதல் வழியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரணார் போதாயின ஒதியதே பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்ரமவேல் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவான் அறிவாயடியோடு மகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கோதாள கிராத குலிக்கிறைவா வேதாளகணம் புகழ்வேலவனி மாயே ஜனனம் கெடமாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓடவிடும் கதிர்வேல் மரபின் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவி துறையோடு பசுந்தினையோடிதயம் நோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காக்கா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகொடு உரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையுமற்றதுவே. தோசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் வருள ஆசா நிகழும் துகளாயின பின் பேசானுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெங்காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார்கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுதா குஞ்சரவா சிவயோகதயா பரணே. எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீ ததன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதை விட்டு இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்று அற நின்று அறிவாரறிவில் பிரிவொன்று அற நின்ற பிரானலையோ செறி ஒன்று அற வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடொரும் வேலவனே. தன்னன் தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்த்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூச்சுடரே. மதி கெட்டு அற வாடி மயங்கியற கதி கெட்டு அவமே கெடவோ கடவில் நதி புத்திர ஞான சுகாதிப திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகா சரணம்.